ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ரேபீஸ் இன்ஃபெக்ஷனாக என்ன, ஸோ அது எதனால் வந்து ரேபீஸ் இன்ஃபெக்ஷன் வருது, ஸோ அதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சில பேருக்கு உங்களில் வந்து நாய்க்கடி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ரோட்டில் நடந்து போயிருக்குள்ள, சின்ன வயசில் விளையாடக்குள்ள, செவனேன நான் பாட்டுன்னு போயிட்டு இருந்தேனேடா, திடீர்னு ஒரு நாய் வந்து எனக்கு கடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாய் கடிச்சா என்ன பண்ணுறது, நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். சில முன்னாடிலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாய் கடிச்சுன்னா தொப்புல சுற்றி இருபத்தெட்டோ பதினாறு ஊசியோ போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே சில பேர் வந்து ஹாஸ்பிட்டல் போகணுமா நிறைய சந்தேகத்தோடு இருப்பீங்க. இன்னும் இந்த காலத்துலேயும் நிறைய பேர் வந்து சில டைம் வந்து அவங்களுடைய அறியாமையினால் இந்த நாய்க்கடி மட்டும் இல்லை, ஸோ மற்ற விலங்குகள் கடியிலையும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு யோசிக்கிறாங்க, தயங்குறாங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி நம்ம பிரேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரேபீஸ் இன்ஃபெக்ஷனாக என்னென்னு பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ ரேபீஸ் இன்ஃபெக்ஷன்ன்றது வந்து ஒரு ரேபீஸ்ன்ற ஒரு வைரஸ். அது வந்து நிறையா விலங்குகள், வைல்டு அனிமல்ஸ் சொல்லுவோம், வீட்டில் வளர்க்குற டொமஸ்டிக் பெட் அனிமல்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த அனிமல்ஸில் வந்து அந்த வைரஸ் வந்து இன்ஃபெக்ஷனை உண்டாக்கக்குள்ள அது அந்த அனிமல்ஸோட, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நாய் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ நாயோடைய எச்சில் உமிழ்நீரில் அந்த வைரஸ் வந்து அதிகமாக தங்கி இருக்கும். ஸோ அந்த நாய் அந்த ரேபிட் வைரஸால் பாதிக்கப்பட்டு இருக்குள்ள அது இன்னொருத்தவங்க யாரா ரேண்டமாக வழியில் போகிறவங்களோ யாரையோ ஒருத்தவங்களோ கடிக்கக்குள்ள அந்த நாய் அந்த உமிழ்நீரில் இருக்க இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அந்த மனிதர்களுக்கு வந்து அவங்களுடைய உடம்புல காயமாக உண்டாக்கி அது மூலிமா அந்த ரேபீஸ் வைரஸ் வந்து அந்த காயத்து புண்ணுல இருந்து அப்படியே நரம்பு மண்டலம் மூலிமா மேலே பரவி மூளைக்கு போய் மூளைக்காய்ச்சல் ஆர் என்கஃபலைட்டிஸ் சொல்லிட்டு ஒரு ப்ரெசன்டேஷனை உண்டாக்கும். குறிப்பிட்ட சில கண்டிஷனில் மட்டும் நான்டிக் ரேபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மூளையை மட்டும் காஸ் பண்ணாமல், நான் என்கஃபலைட்டிக், மூளையில் பாதிப்பு உண்டாக்காமல் தசைகளில் உண்டாக்குற ப்ராப்ளத்தை காஸ் பண்ணும். ஆனால் மெஜாரிட்டி டைம் என்கஃபலைட்டிஸ் சொல்லுவாங்க. மூளையில் பிரச்சனையை உண்டாக்குறதுனால வர சிம்டம்ஸ் தான் இந்த ரேபீஸ் இன்ஃபெக்ஷன். சரிங்க சார், இது நாய்க்கடியால் மட்டும்தான் ரேபீஸ் இன்ஃபெக்ஷன் வருமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு கடியாலையும் ரேபீஸ் இன்ஃபெக்ஷன் வருமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ மெஜாரிட்டி வைல்டு அனிமல்ஸ் சொல்லுவோம். அதாவது காட்டில் இருக்க எந்த ஒரு விலங்கை நாம் கடித்தாலும் அது வந்து நம்ம ரேபீஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதா தான் கருதிக்கிட்டு நீங்கள் வந்து ரேபிஸ்க்கான வேக்சின் போஸ்ட் எக்ஸ்போஜர் ப்ரொஃபிலாக்சிஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த வேக்சின் போடுற மாதிரி இருக்கும். சரிங்க சார், நாங்கள் வந்து அடிக்கடி காட்டுக்கெலாம் போகிறதில்ல, எங்கள் வீட்டில் வளர்க்குற நாயோ பூனையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு அனிமலோ அந்த மாதிரி ஏதாவது கடிச்சா நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஸோ வீட்டில் வளர்க்குற அனிமல்ஸும் சரி, நம்ம வந்து ஏன்னா நம்ம வந்து ரேபீஸ் இன்ஃபெக்ஷன் வந்து ஒன்ஸ் வந்துடுச்சுன்னா அவங்கள காப்பாற்றவே முடியாது. ஏன்னா வந்து நமக்கான ட்ரீட்மெண்ட் எதுவுமே ரேபீஸ் இன்ஃபெக்ஷன்ஸுக்கு கிடையாது. ப்ரிவென்ஷன் மட்டும்தான் பண்ண முடியும். அதுவும் வேக்சின்ஸ் இம்யூனோகுளோபுலின் மூலியமாக மட்டும்தான் பண்ண முடியும். அதனால தான் கவர்மெண்ட் வந்து ரீசன்ட் கைட்லைன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் நீங்கள் வந்து அது வந்து ரேபிஸ் இருக்கிறதா கருதி நீங்கள் வந்து ப்ரொஃபைலாக்சிஸ், அதாவது vaccine post exposure prophylaxis vaccine கண்டிப்பாக போட்டாகணும் கவர்மெண்ட்டும் சொல்கிறாங்க. ஸோ குறிப்பிட்ட விலங்குகள் நான் சொல்கிறது எதுனா, ஸோ நாய், வீட்டில் வளர்க்குற நாய், அதுக்கப்புறம் வந்து பூனைகள், அப்புறம் வந்து குரங்கு, அந்த மாதிரி எந்த ஒரு அனிமல் கடித்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தடுப்பூசி போட்டு தான் ஆகணும். ஸோ குறிப்பிட்ட சில அனிமல்ஸ் மட்டும் கைட்லைன்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எலி கடிச்சா, அதாவது ராடன்னு சொல்லுவாங்க, எலி கடிச்சா தடுப்பூசி இதுக்கு மட்டும் தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அதுவே காட்டு வ வயல்லையோ வெளியிலையோ மலைப்பகுதிகளிலோ காட்டில் உலாவுற எலிகள் கடிச்சா அதுக்கு கண்டிப்பாக வேக்சின் போடணும். பேட், அதாவது வவ்வால் வவ்வால் கடிச்சால் வேக்சின் போடணும். எந்த ஒரு வைல்டு அனிமல் கடிச்சாலும் கண்டிப்பாக வேக்சின் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்க சார், நீங்கள் வந்து இந்தந்த அனிமல் எனக்கு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு புரிஞ்சிடுச்சு. நாங்கள் வந்து நாய் கடிச்சு அந்த காயத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போடணுமா இல்லை அது எப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அதையும் வந்து த நேஷ்னல் ரேபிஸ் ப்ரோக்ராம் மூலியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் நாய் கடிக்கிற அந்த அளவோடைய கிரேடிங் இருக்குது, அந்த காயத்தோடைய கிரேடிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வேறுபடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரேபீஸ் ப்ரோக்ராம் என்ன சொல்லுதுன்னா, மூணு கிளாஸாக வந்து நாயோடைய கடி, அந்த கடி வகையை வந்து பிரித்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் சொல்கிறாங்க. இப்போ நான் அந்த பிளான்ஸ் பற்றி தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னென்னா பிளான் ஏ. பிளான் ஏன்றது ஃபஸ்ட்டு பிளான் ஒரு பிளான் ஒன். ஸோ இந்த பிளானில் வந்து கடிகள் எந்த வகையாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் நாய் வந்து உங்களுடைய நார்மலான ஸ்கின்ல எந்த ஒரு புண்ணும் இல்லாமல் கடிப்படாத ஒரு நார்மலான ஸ்கின்ல வந்து நாய் நக்கக்குள்ளேயோ, ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் வந்து கிரேட் ஒன்னாக எடுத்துப்பாங்க. அதாவது உடம்புல எந்த ஒரு புண்ணும் இல்லாத ஒரு ஸ்கின்ல நார்மலான இன்டாக்ட் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்டாக்ட் ஸ்கின்ல வந்து நாய் நக்குச்சுன்னா நீங்கள் எந்த ஒரு வேக்சின்ஸும் போட தேவையில்ல. வெறும் அந்த நாய் நக்கின அந்த ஏரியா மட்டும் நீங்கள் வாஷ் பண்ணிட்டா மட்டும் போதும், வேறு எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான எதுவும் பண்ணுற மாதிரி கிடையாது. So grade two, so grade two or class டூன்னு சொல்லுவோம். இந்த வகையான கடிகள் என்ன பார்த்தீங்கன்னா, நாய் வந்து அதோட பல்லாலேயோ கால் விரலால் நகங்களாலேயோ உங்கள் மேலே வந்து நிப்பிங் சொல்லுவாங்க, வெறும் கீறலை மட்டும் உண்டாக்கி அதில் ரத்தம் வராமல் இருக்கணும். இது வந்து கிளாஸ் டூ. நல்லா மைண்டில் எடுத்துக்கங்க, கீறல்கள் இருக்கும், ஆனால் ரத்தம் கண்டிப்பாக வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கீறல்கள் மட்டும் இருக்கிற ஒரு கண்டிஷன் உள்ள கிளாஸ் டூவில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து வேக்சின்ஸ் போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ், அதாவது நாய் அந்த கடிப்பட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபலாக்சிஸ் சொல்லுவாங்க. அது குறிப்பிட்ட நாட்கள் இருக்குது, நிறைய ரெஜிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ மேஜராக டாக்டர்ஸ் ஃபாலோ பண்ணுற ரெஜிமெண்ட் என்னென்னா, கடிப்பட்ட அன்னைக்கு ஜீரோ, அதுக்கப்புறம் த்ரீ, டே த்ரீ, மூணாவது நாள், ஏழாவது நாள், அதுக்கப்புறம் வந்து பதினாலு, இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தெட்டு. ஸோ இதில் ஒரு நாள் பார்த்துக்கிட்டு சில வேக்சின்ஸில் நாலு வாட்டி போடுற மாதிரி இருக்கும், சில வேக்சின்ஸில் அஞ்சு வாட்டி ரெஜிமெண்ட் இந்த ஊசி வர்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கிளாஸ் டூவில் நாய்க்கடிப்பட்ட எல்லாருக்குமே வந்து வேக்சின் போடணும், அதுவும் கம்ப்ளீட்டான கோர்ஸ் முடிக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? சரிங்க சார், ரெண்டு கிளாஸ் சொல்லிட்டீங்க, மூணாவது கிளாஸ் என்ன சார் கேட்டிங்கன்னா, ஸோ மூணாவது கிளாஸ் தான் முக்கியமான கிளாஸு. இதில் வந்து கண்டிப்பாக பிளட் ப்ளீடிங் வரும். நாய் கடிச்ச இடத்துல ப்ளீடிங் கன்ஃபார்மாக தெரியுது, ரத்தம் தெரியுது. ஸோ அந்த அளவுல இருந்து ரொம்ப சிவியரான ரொம்ப பெரிய குதறல்கள் இருந்தாலும் முகத்துலேயோ உடம்புலையோ எங்கே நாய்க்கடி ரொம்ப வீரியம் அதிகமான குதறல்கள் இருந்தாலோ, ஸோ இந்த கிளாஸ் த்ரீல என்னென்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஸோ ஒன்று வந்து போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபிலாக்சிஸ் வேக்சினேஷன் நான் சொன்ன மாதிரி zero three seven fourteen twenty one or twenty eight. அது கூட இம்யூனோகுளோபுலின் சொல்லிட்டு ஒரு புது விஷயம் இருக்குது, இம்யூனோகுளோபுலின் ஆர் மோனோக்ளோனல் ஆன்டிபாடின்னு சொல்லிட்டு. இது என்னென்னா இந்த ரேபீஸ் ஆன்டிஜனை வந்து உடனடியாக நியூட்ரலைஸ் பண்ணுற தன்மை உள்ள ஒரு மோனோக்ளோனல் ஆன்டிபாடி.
இது வந்து அந்த புண் ஏற்பட்ட இடத்த சுற்றி நம்ம ஒரு இன்ஜெக்ஷனால் இன்ஃபில்ட்ரேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து கிளாஸ் த்ரீ ஊண்டுக்கு தான். ஸோ நிறைய டாக்டர்ஸ்க்கே வந்து இந்த கிளாஸ் டூ கிளாஸ் த்ரீயில் வந்து நிறைய டவுட்ஸ் நிறைய டைம் இருக்கும். ஸோ அதனால தான் நான் திருப்பி இன்சிஸ்ட் பண்ணுறேன், ப்ளீடிங் வந்தால் கண்டிப்பாக அது வந்து கிளாஸ் த்ரீயில் தான் சேரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஊண்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது புண்ணுக்கு ஏற்ற மாதிரி class one, class two, class three சொல்லிட்டோம். சரிங்க சார், இந்த புண்ணுக்கு டாக்டர் இதெல்லாம் பண்ணிவிடுவாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? நாய்க்கடி கடித்த உடனே அந்த காயத்தை நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ மொதல் விஷயம் என்னென்னா பதட்டப்பட வேணாம். ஸோ காயத்தை ஓடுற டேப் வாட்டர், ரன்னிங் டேப் வாட்டர்லேயும், அதுக்கப்புறம் வந்து சோப்பு தண்ணி, வீட்டில் இருக்க டிட்டர்ஜென்ட் சோப்பு ஏதோ இருக்கோ அந்த சோப்பு தண்ணியில் வந்து காயத்தை நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க டாக்டர் கிட்ட போயிட்டு நீங்கள், ஸோ ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரமாக இருக்குள்ள நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் வீட்டில் இந்த பொவிடன் அயோடின் இல்லை ஸ்பிரிட் அந்த மாதிரி எதாவது இருந்தாலும் நீங்கள் காயத்தில் அப்ளை பண்ணிவிட்டு, காயத்தில் கட்டு எதுவும் போட்டு டைட்டாக கட்டக்கூடாது, ரத்த ஓட்டம் போகலாம். சரிங்களா? இந்த பாம்பு கடிக்கு பண்ணுற மாதிரிலாம் தப்பாக பண்ணிடாதீங்க. நீங்கள் காயத்தை ஓப்பனாகவே வச்சுட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போய் காமிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து கிராமப்புறத்தில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்கடி கடித்த உடனே எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அந்த காயத்தில் வந்து எருக்கம்பால் ஊற்றுறது, மாட்டு சாணத்தை தடவுறது, ஸோ இந்த மாதிரி நிறையா ராங்கான ப்ராக்டிசஸ் அந்த காலத்தில் பண்ணுறாங்கன்னு சொல்லி இன்னும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் சரியான்னு கேட்டிங்களா, அதெல்லாம் சுத்தமாக ஒரு தவறான செயல், அது நீங்கள் பண்ணவே கூடாது. உங்களுக்கு நான் சொல்கிற குறிப்பு என்னென்னா வந்து, ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய காயம் இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு நாய் கடித்த ரேபீஸ் காயத்தை வந்து நீங்கள் வந்து தையல் போட்டு மூடாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. ஸோ ரொம்ப அன்அவாய்டபிள் கேஸில் உங்களால் முடியல, ரொம்ப பெரிய காயமாக இருக்குது, நாய்க்கடி கொதறல் அப்படின்ற சுச்சுவேஷனில் மட்டும் இம்யூனோகுளோபுலின் இன்ட்ரி இன்ஃபில்ட்ரேட் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கழித்து தையல் போட வேண்டிய கண்டிப்பான ப்ளீடிங் அதிகமாக இருக்குது, தையல் போட்டாகணும்னா நீங்கள் போட்டுடலாம். அது ஒன்றும் ஒரு ரேரான சுச்சுவேஷனில் அது பண்ணக்கூடிய அவசியம் இருக்குன்னா கண்டிப்பாக பண்ணலாம். சரிங்க சார், இது எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க, காயத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது, எப்படி நாங்கள் ஊசி போடுறது எல்லாமே சொல்லிட்டீங்க. இதெல்லாம் ரொம்ப அவசியமா? நிறைய பேருக்கு நாய் கடிக்குது, எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுதான் முக்கியமாக நான் இன்சிஸ்ட் பண்ண வந்தது என்னென்னா, ரேபீஸ்ன்ற ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து தடுப்பூசி மூலியமாக நம்ம ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நோய். ஸோ அதுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஆன்டிவைரலோ ப்ராப்பரான ரெக்கவரி ட்ரீட்மெண்ட்டோ கண்டிப்பாக கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ரேபீஸால் பாதிக்கப்பட்டீங்கன்னா நூறு சதவீதம் உங்களை காப்பாற்ற முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேட்டல் டிசீஸ். அதனால தான் கவர்மெண்ட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணி எந்த வகையில் இது எல்லாத்தையுமே ப்ரிவென்ட் பண்ணலான்றதுலையும் கவர்மெண்ட் உன்னிப்பாக இருக்காங்க. சரிங்க சார், நான் வீட்டில் வந்து நாய் வளர்க்குறேன், எனக்கு என்ன சார் இப்போ எனக்கு வந்து நாய் வளர்க்குறேன், எந்நேரமும் நாய் கூடயே இருக்கேன், எனக்கு நாய் விரலோ விளையாடக்குள்ளேயோ வேறு ஏதோ ஒரு டைம்லையோ தெரியாதனமாக நாயோட பல்லோ விரல் நுனியோ படுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நாங்களும் தடுப்பூசி போட்டுக்கணுமா, நாய் கடிச்சதுக்கப்புறம் போடலாமா இல்லை ப்ரொஃபிலாக்டிக்காக அதாவது முன்னாடியே போடலாமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ரெஜிமெண்ட் கைட்லைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து நாய் நீங்கள் அதிகமாக வளர்க்குறீங்க, நாய் கூட அதிகமான கான்டாக்டில் இருக்கீங்கன்னா ப்ரீ எக்ஸ்போஷர் ப்ரொஃபிலாக்சிஸ் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வேக்சினேஷன் வந்து zero seven twenty one or twenty eight சொல்லிட்டு இந்த பூஸ்டர் இந்த ஃபாலோஅப்பில் நீங்கள் வந்து தடுப்பூசி போட்டுக்கலாம். ஸோ that உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நாய் உங்கள் நாய் கடிச்சு உங்கள் மேலே பட்டுதுன்னா உங்களுக்கான டோசஸ் வந்து ரொம்ப கம்மியான அளவுலேயே தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் சொன்ன இந்த டாக் பைட், ரேபீஸ் இது எல்லாத்த பற்றி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்ன ஆர்கானிசத்துக்கு நம்ம வந்து தடுப்பூசி போடணும், எந்த அளவுக்கு நம்ம கவனமாக இருக்கணும், அதனால எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணலான்றது எல்லாமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்தர் உங்களுக்கு இந்த ரேபீஸோ இல்லை டாக் பைட் பற்றியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணலாம். நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். So until then, bye from Doctor Sasidharan.